எட்டு மணிக்கு கொம்பு இருக்கிறது.
எப்படி?
கொம்பா கொம்பினால அங்கே வம்பு வந்து விடுமே.
ரொம்ப வராது.
வள்ளியை பார்த்தீர்களோ?
ஆமா முருகா.
திருமணத்தை பற்றி பேசியிருப்பீர்கள்.
ஆமாம்.
சம்மதம் தெரிவிக்க
மறுத்தாள்.
மறுத்தால் சொல்லாதீங்க.
மறுத்து விட்டாள்.
சம்மதம் வாங்க முடியவில்லை.
மறுத்து விட்டால் என்ன செய்யறது?
எல்லாம் ஒண்ணுதான்.
முடிய மறுக்கலைன்னா தான் வாங்கியிருப்பேனே.
அதான் அப்ப ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் ஒரு சம்மதம் வாங்க கூட உங்களால முடியல.
முருகா, நான் என்ன செய்ய முடியும்?
உங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த வெட்டி வேலை?
ஏன் பெண்களுடைய மனதை நான் மாற்ற முடியாது?
மாமா, இதே நானா இருந்தா போனேன்னு 50 குட்டியை விட்டு வந்திருப்பேன்.
எப்படி?
அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும் மாமா.
நீங்க அதுல நீங்க பேசுறது, நீங்க ரொம்ப திறமையானவர் எனக்கு தெரியும்.
பேசுற விதம் இருக்கு. நீங்க போய்
அதுல ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்னு எனக்கு தெரியும்.
வள்ளிட்ட போய் கேள்வி கேட்டு வம்பிழுத்து அப்படி பேசக்கூடாது.
ம். ஓ,
புகழ்ந்து அவங்கள அப்படியே உருகி கரையாத மனையை கரைய
அதை போய் நீங்க பண்ணுங்கிறேன்.
நான் பண்ணுவேன்ல.
ம்.
நீங்க எதுக்கு முன்னாடி போய் குழப்பிட்டு?
பார்த்துட்டு வந்தேன், நல்லா இருக்கான்னு. ம், நல்லா இருக்கு,
ஓ, நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு நான் சொல்லணும் பார்த்துட்டு நீங்களே நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
நல்லா இருக்குன்னு சொல்றேன். நல்லா இருக்குன்னு சொல்றதுல என்ன முருகா தவறு இருக்கு?
அதாவது நீங்க பார்த்தவரை இந்த ஒன்றொடி கண்ணே உள்ள அப்படின்னு நான் சொன்ன பத்தியெல்லாம் கண்டு கேட்டு உண்டு உயிர் துற்றறியும்.
ம், தார்த்தவரை நல்லா இருக்கு. ஆமாம் முருகா,
அதை பெண்ணை தான் சொல்றார் வள்ளுவர். அது போல இப்போ நீங்களும் ஒரு பெண்ணை தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் முருகா.
அதை தான் கேட்டால் ரெண்டு கண்ணி ஒன்னான்னு.
சுந்தரவள்ளி
சரி, ம்,
இப்படியே செல்லாமல் ஒரு வேடவராக வேடம் கொண்டு மல்லிகையிடத்தில் ஒரு மான்குட்டியை தேடி வந்தார். வழக்கு தொடர்ந்து காதலித்து திருமணம் முடிக்க வேண்டும் முருகா.
தொடர்ந்து அப்படியா?
ஆமா முருகா,
இதெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தை. ஒரு சின்ன பையன்ட்ட போய் காதலி இதெல்லாம் சொல்லலாமா? நீங்க ஒரு திருலோக சஞ்சாரி. இருக்கட்டும், இருந்தாலும் தங்களுடைய ஆலோசனையின்படி இதற்கு ஏதாவது பின் விளைவுகள் ஏற்பட்டால் அதை தாங்களே சந்தித்துக் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக எந்த விளைவும் ஏற்படாது.
சென்று வரட்டுமா? அதிவிரைவில் வேடுவனாக வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
மீண்டும்.
முடியல, வந்துட்டு போனாங்குது.
வா வா எந்தன் நிலவே நிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. பிரித்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திடும் உறவுக்கு வழி கொடுவாவா எந்தன் நிலவே நிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே நிலவே. பிரித்தாலும் பிரியாது நம் அழியா, வரும் தடைகளை உடைத்திடும் உறவுக்கு வழி கொடுவா
நம் காதல் அழியாது. வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
வாழ்வே நீதான் நிலவே.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவாக வாவா கண்மணியே.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவாக உயிராக வாவா கண்மணியே.
வீசும் காற்றில் தூசாயா வேணு, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நாம் ஒன்று சேரும் திருநாளும் உருவாகும் ஜென்மங்கள் ஏழேழும் நாம் அழிவதை தடுத்திட முடியாது.
வா வா எந்தன் நிலவே வெண்ணிலவே, என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே.
காதல் பிரிவென்றால் உள்ளம் துடிக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே.
காதல் பிரிவென்றால் உலகே வெறுக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உள்ளம் சுடுகிறது.
தீயாய் உடலெங்கும் என்னை சுடுகிறதே, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறதே. உன்னோடு நானும் நிழலாக வருவேனே, உடலோடு உயிராக நாம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது.
வா வா எந்த நிலவே வெண்ணிலவே,
நிலவே வெண்ணிலவே என் வாழ்வே நீதான், நிலவே வெண்ணிலவே. பிரித்தாலும் பிரியாது நம் காதல் அழியாது, வரும் தடைகளை உடைத்திடும் உறவுக்கு வழி கொடுவாவா இந்த நிலவே வெண்ணிலவே.
பெரியாது நம் காதல் அழியாது. வா வா எந்த நிலவே.
என் வாழ்வே நீதான், நிலவே வெண்ணிலவே. இந்த மேடையிலே என்னையும் ஒரு நாரதராக நடிக்க வாய்ப்பு அளித்த ஒரு கிராம பொதுமக்கள், மகளிர்கள், இளைஞர்கள், விழா குழுவினர்கள் அத்தனை அன்பு சார்ந்த உள்ளங்களுக்கும் எனது சார்பாம் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். சிறந்த முறையிலே ஒளிபெருக்கி அமைத்த கே சதீஷ் பவர் ஆடியோஸ் அன்பு உள்ளத்திற்கும் அங்கு பணிபுரிந்த அன்புள்ளத்திற்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நன்றி, நன்றி கடந்த வணக்கம். சிறந்த முறையிலே வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கும் சிறந்த முறையிலே வீடியோ கவரேஜ் செய்திருக்கும் அன்பு மாமா RP Hariharan அவர்களுடைய யூடியூப் சேனல் அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம், வணக்கம். சிறந்த முறையிலே இசையமைத்த இசைக்கலைஞர் 4 பேருக்கு முதற்கண் வணக்கத்தோடு நன்றி, நன்றி கடந்த வணக்கம். சென்று வருகிறேன்.